ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆஷாடபஞ்சமி, ஸ்கந்த பஞ்சமி மற்றும் சமி கௌரி விரதம் இணைந்த அற்புதமான நாள். இந்த தினத்தின் சிறப்பறிந்து இன்று சொல்ல வேண்டிய திருப்புகழ் மற்றும் வாராகி அன்னை ஸ்துதியும் சொல்லலாம். சப்தமாதர்களுள் ஒருவளாக போற்றப்படும் வாராகியை வழிபட உகந்த திதி பஞ்சமி. ஒவ்வொரு மாதம் வளர்பிறை தேய்பிறை என இரு காலங்களில் வாராகியை வழிபட வேண்டும் என்றாலும் ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி திதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. வாராகிக்குரிய அர்ச்சனை மந்திரங்களில் ஆஷாடபஞ்சமி பூஜன பிரியாயை நமக என்றோர் வரி வரும். ஆஷாட மாத பஞ்சமியில் செய்யப்படும் பூஜையை பிரியமுடன் ஏற்பவள் அன்னை வாராகி. அன்னைக்கு பஞ்சமி என்றோர் திருநாமமும் உண்டு. அதற்கு பஞ்சமி திதிக்கு உரியவள் என்றும் பஞ்சம் போக்குபவள் என்றும் பொருள் கொள்ளலாம். இந்த தினத்தில் செய்யும் வேண்டுதல்கள் அனைத்தும் அப்படியே சித்திக்கும் என்கிறது பிரம்மாண்டபுராணம். இன்று ஆஷாட மாத சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில் வரும் கௌரி விரதம் சமி கௌரி விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. கௌரி விரதம் என்றால் சிவனுடன் கூடிய பார்வதி தேவி பூஜை செய்து அருள் பெறுவது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மரத்தடியில் இந்த பூஜை செய்யப்பட வேண்டும். ஹிமவான் மேனகை தம்பதிகளுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்ற திருநாமத்துடன் ஹிமயமலையில் பல மரங்களுக்கு அடியில் உட்கார்ந்து தவம் செய்து பரமசிவனை மணந்ததால் மரத்தடியில் பூஜை செய்ய வேண்டும் என்கிறது ஸ்மிருதி. ஆனால் தற்காலத்தில் அது முடியாதல்லவா? அந்தந்த மரத்தடியில் அல்லது காலத்திற்கேற்ப மரத்தின் ஒரு கிளையோ குச்சியோ வீட்டு பூஜையில் வைத்து அந்த இலைகள் மீது அம்பாளை வைத்து பூஜை செய்ய வேண்டியதுதான். சமி கௌரி விரதமானது வன்னி மரத்தடியில் பூஜை செய்ய வேண்டும். சமி என்பது வன்னி மரத்தை குறிக்கும். வன்னி மர இலைகளால் அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இதனால் கல்வியில் நாட்டம், தேர்வில் வெற்றி, நல்ல அறிவாற்றல், கூர்மையான புத்தி, ஞாபக சக்தி கிட்டும். தாயும் சேயும் நலமாக இருப்பர் என்று சொல்லப்படுகிறது. வழக்கம் உள்ளோரே இந்த பூஜை செய்வர். மற்றவர்கள் அருகில் உள்ள கோயில் சென்று வழிபட்டு பலன் பெறலாம். பெரும்பாலான ஆலயங்களில் தலவிருட்சமாகவும் இந்த சமி விருட்சம் உள்ளது. சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும் துர்க்கைக்கும் உகந்த மரம் இது. குறிப்பாக நவகிரகங்களில் சனி பகவானின் ஆதிபத்தியம் நிறைந்த மரம். அதீத அதிர்வுகள் நிறைந்த இந்த வன்னி மரத்தின் காற்று மனக்குழப்பங்களை தீர்த்து மூளையை தெளிவாக்க வல்லது. தைரியமான மனோபாவத்தையும் புத்தி கூர்மையினையும் தரக்கூடிய அருமருந்து என்றும் சொல்லப்படுகிறது. வன்னி மரத்தை மனதார வேண்டிக் கொண்டால் மனதில் எண்ணிய எண்ணம் பலிக்கும் என்பது ஐதீகம். காரிய நிமித்தமாக செல்பவர்கள் வன்னி மரத்தை வணங்கிவிட்டு செல்ல தடை ஏதுமின்றி காரியம் பலிதமாகும். இதனாலேயே எளிமையாக கண்களில் படும்படியாக ஊர் பொது இடங்களில், ஆற்றங்கரைகளில், நீர்நிலைகளில், ஆலய வளாகங்களில் வன்னி மரத்தடியில் முதற்கடவுளாம் விநாயகரை நமது முன்னோர்கள் பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். வன்னி மரம் சனீஸ்வர பகவானுக்கு உகந்தது. ஜாதக ரீதியாக சனி கிரகத்தினால் பாதகமான பலன்களை அனுபவிப்பவர்கள் தொடர்ந்து வன்னி மரத்தினை வலம் செய்து வணங்கி வர கெடு பலன்கள் குறையும். இது செலவில்லாத மிக எளிய பரிகாரம் என்றும் சொல்லப்படுகிறது. வன்னி வீரத்தின் அடையாளம், வெற்றி தரும் மரம். இது துர்க்கையின் அம்சம். இதை வணங்கி சென்றால் எண்ணிய காரியம் ஜெயமாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் இயன்றவர்கள் இன்று அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி வன்னி மரம் இருந்தால் அதை பிரதட்சணம் செய்து பலன் பெறலாம். அடுத்து ஸ்கந்த பஞ்சமி. பொதுவாக பஞ்சமி என்பது அம்பிகைக்கு உகந்த தினம் என்பது அனைவரும் அறிந்தது. நமது புராணங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ள அம்பிகையின் தோற்றங்கள் ஏராளம். குறிப்பாக குழந்தை முருகனுடன் உள்ள அம்பிகை குகாம்பிகை, ஸ்கந்தமாதா என்று அழைக்கப்படுகிறாள். இந்த அன்னையை வழிபட வேண்டிய விசேஷ தினமாக ஸ்கந்த பஞ்சமி அமைகிறது. ஒரு சமயம் சூரபத்மன் முதலான அசுர கூட்டத்தால் மூவுலகமும் பெரிதும் துன்பமுற்றது. அப்போது தேவர்கள் சிவபெருமானை சரணடைந்தார்கள். பெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய 6 தீப்பொறிகளும் சரவண பொய்கையில் தாமரை மலர்களில் 6 குழந்தைகளாக மாறி தவழ அவர்களை கார்த்திகை பெண்கள் சீராட்டினர். அங்கு சென்ற உமையம்மை 6 குமாரர்களையும் ஒன்று சேர்த்து தழுவ அவர்கள் ஒரே திருமேனியுடன் 6 முகங்களும் 12 கரங்களும் கொண்டு திகழ்ந்தனர். கந்துதல் என்றால் ஒன்று சேர்த்தல். அன்னை பராசக்தியால் ஒன்றாக்கப்பட்ட மைந்தனுக்கு கந்தன், வடமொழியில் ஸ்கந்தன் என்ற திருநாமம் ஏற்பட்டது. சிவபெருமானும் உமையன்னையும் ஸ்கந்த பெருமானை தமது இடையில் இருத்தியபடி காட்சி தரும் கோலம் சோமாஸ்கந்த திருவடிவம் பெரிதும் வழிபாட்டுக்கு உரியதாக விளங்குகிறது. ஆனால் ஸ்கந்த பெருமானை தனது மடியில் இருத்தியபடி காட்சி தரும் அன்னைக்கு ஸ்கந்த மாதா குகாம்பிகை என்று பெயர். தம்மை வழிபடுவோர்க்கு எல்லையில்லா வரங்களை அருள்பவளாக இந்த குகாம்பிகை திகழ்கிறாள். இவளை பிள்ளை வரம் அருளும் அன்னை என்றே சொல்லலாம். குழந்தை பெருமானோடு அவரை தனது மடியில் இருத்தியபடி தாய்மை பொங்கும் ஆனந்த ரூபிணியாக காட்சியளிக்கும் இந்த வடிவம் குழந்தை வேண்டும் பெண்களுக்கு உரிய வழிபாட்டு திருவடிவம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அம்பிகையே சற்று பெயர் திரிந்து சில இடங்களில் பிள்ளை இடுக்கியம்மன், காத்தாயி என்ற திருநாமங்களிலும் நாம் பார்க்கலாம். இந்த முருகனும் அம்மையும் கூடிய ஸ்கந்த மாதாவை வணங்க வணங்குபவரின் குலம் தழைக்க வரமருள்கிறாள். நாமும் இந்த தினத்தில் வழிபட்டு வளமான வாழ்வை பெறுவோம். இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய திருப்புகழ் பார்க்கலாம். செகமாயை உற்றெனக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பமுடலூரி தேசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருநீதா முதுமாமரைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்குணடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே சமர்வேலெடுத்த பெருமாளே.
ஸ்ரீ வாராகியம்மன் 108 போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. அம்மையே வாராகி போற்றி போற்றி, ஆதியே சூலியே போற்றி போற்றி. இன்னல்களை தீர்ப்பவளே போற்றி போற்றி, ஈடில்லா நாயகி போற்றி போற்றி. உமையவளே சக்தியே போற்றி போற்றி, ஊழ்வினை தீர்ப்பவளே போற்றி போற்றி. என் குல தெய்வமே போற்றி போற்றி, ஏகாந்த நாயகி போற்றி போற்றி. ஐயம் தீர்ப்பவளே போற்றி போற்றி, ஒப்பிலா மாமணியே போற்றி போற்றி. ஓம்காரநாயகியே போற்றி போற்றி, ஔஷதம் நீயே போற்றி போற்றி, ஔஷதம் நீயே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. நிலமகளை வாராகி போற்றி போற்றி, நீலி மனோன்மணி போற்றி போற்றி. காளி பயங்கரி போற்றி போற்றி, கனகமணி ரத்தினமே போற்றி போற்றி. விஷ்ணுவின் அம்சமே போற்றி போற்றி, வினையாவும் தீர்ப்பவளே போற்றி போற்றி. பாலாம்பிகையே போற்றி போற்றி, பக்தரை காப்பவளே போற்றி போற்றி. புதுமலர் தேனே போற்றி போற்றி, புனிதமாய் நின்றவளே போற்றி போற்றி. புவனேஸ்வரி தாயே போற்றி போற்றி, புவனங்கள் ஆள்பவளே போற்றி போற்றி, புவனங்கள் ஆள்பவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. சிம்மவாகினியே போற்றி போற்றி, சீர்மிகும் தெய்வமே போற்றி போற்றி. சிலையான தெய்வமே போற்றி போற்றி, சிரம் தாழ்த்தி வணங்கினோம் போற்றி போற்றி.
உம்பர் தொழும் அன்னையே போற்றி போற்றி. உலகாளும் அன்னையே போற்றி போற்றி. ஸ்ரீ சத்யநாயகி போற்றி போற்றி. சஞ்சலம் தீர்ப்பவளே போற்றி போற்றி. சதுர்மறை நாயகியே போற்றி போற்றி. சங்கரி சாம்பவியே போற்றி போற்றி. சிவசக்தி அன்னையே போற்றி போற்றி. ஸ்ரீ சக்தி கௌரியே போற்றி போற்றி. ஸ்ரீ சக்தி கௌரியே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. பழிபாவம் தீர்ப்பவளே போற்றி போற்றி. பச்சை நிறத்தவளே போற்றி போற்றி. பார்ப்புகழும் அம்பிகையே போற்றி போற்றி. பரமேஸ்வரி சக்தி போற்றி போற்றி. எனையாளும் நாயகியே போற்றி போற்றி. என் கர்ம வினை தீர்ப்பவளே போற்றி போற்றி. குங்கும நாயகியே போற்றி போற்றி. குளம் காக்க வந்தவளே போற்றி போற்றி. எட்டு கரம் கொண்டவளே போற்றி போற்றி. எதிர்வினை அறுப்பாயே போற்றி போற்றி. நவகோண நாயகியே போற்றி போற்றி. நன்மையினை தருபவளே போற்றி போற்றி. நன்மையினை தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. சிவஞான போதகி போற்றி போற்றி. ஸ்ரீ சிம்மவாகினி போற்றி போற்றி. பஞ்சமுக நாயகி போற்றி போற்றி. பாராளும் தெய்வமே போற்றி போற்றி. ஸ்ரீ ருத்ரநாயகியே போற்றி போற்றி. ருணவிமோச்சன தேவி போற்றி போற்றி. அல்லல்களை தீர்ப்பவளே போற்றி போற்றி. ஆதாரம் நீயே போற்றி போற்றி. பெருந்தெய்வமே சக்தி போற்றி போற்றி. பெரிய நாயகியே போற்றி போற்றி. தஞ்சையின் நாயகியே போற்றி போற்றி. தரணியை ஆள்பவளே போற்றி போற்றி. தரணியை ஆள்பவளே போற்றி போற்றி.
வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வைரமணி நாயகி போற்றி போற்றி. மாணிக்க மலையரசி போற்றி போற்றி. முத்தே பவளமே போற்றி போற்றி. சேனாபதி தாயே போற்றி போற்றி. பிணிகளை தீர்ப்பவளே போற்றி போற்றி. பஞ்சமி பைரவியே போற்றி போற்றி. கற்பக களிரே போற்றி போற்றி. கருணாவிலாசமே போற்றி போற்றி. கண் கண்ட தெய்வமே போற்றி போற்றி. காத்யாயனி தேவி போற்றி போற்றி. தவஞான சுடரே போற்றி போற்றி. தன்னிகரில்லா தெய்வம் போற்றி போற்றி. தன்னிகரில்லா தெய்வம் போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. நவரத்ன நாயகி போற்றி போற்றி. நவராத்திரி தேவியே போற்றி போற்றி. நீலமணி நாயகியே போற்றி போற்றி. நீலகண்டன் தேவி போற்றி போற்றி. நீலாயதாட்சியே போற்றி போற்றி. நித்தமுனை வணங்கினோம் போற்றி போற்றி. நிழலாக வருவாய் போற்றி போற்றி. நின் பாத கமலங்கள் போற்றி போற்றி. கலிகால நாயகியே போற்றி போற்றி. கவலைகளை தீர்ப்பாய் போற்றி போற்றி. திரிபுர நாயகியே போற்றி போற்றி. தீமைகளை அகற்றுவாய் போற்றி போற்றி. தீமைகளை அகற்றுவாய் போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. அச்சம் தவிர்ப்பாய் போற்றி போற்றி. ஆலால சுந்தரியே போற்றி போற்றி. அந்தரி துரந்தரி போற்றி போற்றி. அபயமமா அபயம் போற்றி போற்றி. நஞ்சுண்ட நாயகியே போற்றி போற்றி. நாரணி பூரணி போற்றி போற்றி. நான்மறை வேதமே போற்றி போற்றி. நாராயணன் தங்கையே போற்றி போற்றி.
அன்பிற்கு இனியவளே போற்றி போற்றி. ஆதிவாராகியே போற்றி போற்றி. அகோரேஸ்வரி தாயே போற்றி போற்றி. ஆனந்த ரூபிணி போற்றி போற்றி. ஆனந்த ரூபிணி போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. தாமரை திருவடியே போற்றி போற்றி. தர்மத்தை காப்பவளே போற்றி போற்றி. வித்தகிய வீரமே போற்றி போற்றி. விதி மாற்றும் நாயகியே போற்றி போற்றி. செங்கதிர் நாயகியே போற்றி போற்றி. செல்வமும் தருவாய் போற்றி போற்றி. கலப்பை கொண்டவளே போற்றி போற்றி. விவசாயம் காப்பவளே போற்றி போற்றி. நெல்மணி நாயகி போற்றி போற்றி. உன்மத்த பைரவியே போற்றி போற்றி. குளம் காக்கும் தேவியே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி.